பீட்டர், கொஞ்சம் நில்லு.
என்ன மேட்ரு என்ன சொல்லு.
இதுக்கு முன்னாடி தான் அந்த பொண்ணு இருக்கும்போது என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வாட்ச் என்னை ஏற்றுக்கலாம்ல?
இந்த லவ்லாம் எனக்கு வேணாமா, நான் பட்ட பாடெல்லாம் எனக்கு போதும். என்னை எக்ஸ்ட்ரீமாக லவ் பண்ணுற ஒருத்தர் இருக்காரு, அவர் போதும் எனக்கு. நீ கிளம்பு.
பீட்டர், எங்கே போற? கொஞ்சம் நில்லு பீட்டர்.
தம்பி பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கீங்களா? ஆ
அண்ணா வீட்டுல போய் பார்த்தேன், நீங்க ரால் பண்ணையில இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
சரிப்பா. ஆமாப்பா ஆமாப்பா.
ஆமா, ஒண்ணும் இல்ல, நம்ம பீட்ரு பேயெல்லாம் மாட்டிட்டான், அதை பத்தி தான் சொல்லிட்டு போலாம்.
ஆ என்னப்பா சொல்ற?
ஆமாண்ணே, எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சுண்ணே.
சரி சரி சரி.
ஸ்டீவன் தான் ஹெல்ப் பண்ணா இப்படி பண்றா அப்படின்னு.
ஆ சரி.
அடே பேயே ஒரு கதி கலங்க வச்சாச்சுண்ணே, கரெக்டா ஓட விட்டாச்சு.
ஆ கதி கிளம்பி வச்சுட்டீங்க. ஒன்னே ஒன்று நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், உங்களால பேய் ஓடுறதுங்கிறது எனக்கு மகிழ்ச்சி தான்.
ஆ ஆ
ஆனா நல்லா கவனிச்சுக்கணும், நீங்க இதுக்காக நீங்க சந்தோஷப்படக்கூடாது. உங்களோட பெயர் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கு.
என்ன எப்படி சொல்லிவிட்டீங்க?
ஆமா தம்பி,
பேய் ஓடுறது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே.
சந்தோஷமான விஷயம் தான்ப்பா. இதே போல ஒரு சம்பவம் நடந்திருக்கு பைபிள்ல. சீசர்கள் எழுபது பேர் போய் பேய் ஓட்டு வராங்க. பேய் ஓட்டிட்டு எல்லா பேயும் ஓடிடுச்சு. ஏசப்பாட்ட வந்து சொல்றாங்க, உங்க நாமத்தினால அங்க பேய்னா விரட்டணும் தெரியுமா? தம்பி சொல்றது போலதான் அப்படியே கதி கலங்க வச்சுட்டோம் அப்படி சொல்றாங்க பாத்தீங்களா?
ஆ
அதே போல அவங்க வந்து சொல்றாங்க. இயேசு என்ன சொல்றாரு, இதுக்காக நீங்க என்ன பண்ணாதீங்க, சந்தோஷப்படாதீங்க, உங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதாக சந்தோஷப்படுங்கன்னு கர்த்தர் சொல்றார். புரியுதுங்களா?
ஆ
சரி, வந்துட்டீங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டு போங்க.
ஆ
அன்பு பத்தி உங்கள்ட்ட சில விஷயங்களை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஆ நானே உங்கள்கிட்ட வந்து நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தானே இருக்கேன், ஆர்வமா இருக்கேண்ணே.
ஏன்னா அன்பு சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. ஏன்னா சத்தியத்துல நம்ம வளரணும், வார்த்தையால் இருதயத்தை நிரப்பணும்.
ஆமாண்ணே. ஆ
தம்பி சொல்லியிருப்பான், ஆஹ் சத்தியத்துல நீங்க வளரும் பொழுதுதான் வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணணும், ஸ்திரப்பட முடியும்.
ஆ ஆ புரியுதுண்ணே.
புரியுதுங்களா? ஸ்திரப்பட முடியும். அன்பு பத்தி ஒண்ணு கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரத்துல அன்பு பத்தி எழுதியிருக்கு. நீங்க படிச்சிருக்கீங்களா?
ஆ நான் படிச்சிருக்கேன்.
நீங்க படிச்சிருக்கீங்க, சொல்லி கொடுத்தீங்களா?
சொல்லி கொடுக்கல, நீங்க சொல்லி கொடுங்கண்ணே.
ஏன்னா ஆஹ் உண்மை உண்மை. ஏன்னா இந்த காலகட்டத்துல அன்பு தான் குறைவா இருக்கு. உலகத்துல எது குறைவா இருக்கு?
அன்புதான்.
அன்பு தான் குறைவா இருக்கு. தம்பியோட சாட்சி கேட்கும்போது கூட நம்மளுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு.
ஆமா,
தம்பி உயிருக்கு உயிரா ஒரு பொண்ணை லவ் பண்றான், அந்த பொண்ணு லவ் பண்ணுது, திடீர்னு அந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி போயிடுச்சு. அன்பு தான் அந்த உலகத்துல குறைவா இருக்கு. ஃபீல் ஆயிட ஒன்னு ஃபீல் ஆயிட்டானா?
இல்லண்ணே.
ஃபீல் ஆகாத.
ஃபீல் ஆகக்கூடாது. நல்லா கவனிங்க. ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரம் நான் மனுஷர் பாசைகளையும் தூதர் பாசைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். புரியுதுங்களா இல்லையா? நீங்க அந்நிய பாஷை பேசலாம். இப்ப நீங்க அபிஷேகம், அடுத்தது அனாயிண்டிங் இருக்கு, டங்க்னா பேசுவீங்க, நீங்க ஆஹ் அந்நிய பாஷை பேசுவீங்க, எல்லாமே இருக்கு.
ம்.
எல்லாத்தோட எது உயர்வானதுன்னு வசனம் சொல்லுதுன்னா அன்பு. எது?
அன்பு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? அன்பு பெருசா, விசுவாசம் பெருசா, நம்பிக்கை பெருசா?
எனக்கு விசுவாசம் தானே பெருசு.
எப்படி எதோ சொல்றீங்க?
ஆ, விசுவாசம் இருந்ததுனால தானே அந்த பேயை ஓட்டினேன்.
ஓ, அப்படி வரீங்களா?
ஆமாண்ணே.
சூப்பர். ஆனா தம்பிக்கு இதுன்னு எப்படி தெரிஞ்சு தெரிஞ்சு தம்பிக்கு?
ஆ, நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
Super super. உண்மையா விசுவாசம் தேவைதான், விசுவாசம் வேணும்.
ஆ.
ஆனா பைபிள் எதை தெரியுமா மென்ஷன் பண்ணி எதை தெரியுமா உயர்த்தி சொல்லுது, அது தெரியுங்களா உங்களுக்கு? ஒன்னு கொரிந்தியர் பதிமூணு பதிமூணு. இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளை அன்பே பெரியது. எது பெரியது?
அன்பே பெரிய இது.
அன்புதான் பெரியது.
அன்புதான் பெரியதான். விசுவாசங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியுங்களா? பேய் விரட்டிட்டீங்க, இயேசு நாமத்தை சொல்லி அப்படி மனசுல கண்டிப்பா அந்த பேய் ஓடிரும் அப்படின்னு விசுவாசிங்க, பேய் ஓடிட்டு. உண்மையா விசுவாசம் என்றால் என்ன?
இயேசு மேல இருக்கிற நம்பிக்கை தானே விசுவாசம்.
நம்பிக்கை தான் விசுவாசம். ஆனா பைபிள் எப்படி தெரியுமா சொல்லுது? விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமே விசுவாசம். புரியுதுங்க?
நம்பப்படுகிற உறுதி காணப்படாத நிச்சயமா இருக்கு.
அதான் விசுவாசம்.
புரியுதுங்களா? ஒரு விஷயத்தை நான் நம்புறேன், எப்படின்னா மேட்லி நம்புறேன், கண்மூடித்தனமா நம்புறேன், இப்போ நடக்கும் நம்புறேன். விசுவாசங்கிறது நாளைக்கு நடக்குங்கிறது இல்ல, இப்போ நடக்கும், ரைட் now, அதான் விசுவாசம். நம்பிக்கைங்கிறது நாளைக்கு நடக்கும், நான் நம்புறேன், என் வாழ்க்கை மாறும் நம்புறேன், நாளைக்கு மாறும் நம்புறேன், அது நம்பிக்கை. அன்புனா என்ன தெரியுங்களா? ரைட் now இல்ல, நாளைக்கு இல்ல. அன்புங்கிறது முக்காலத்திலையும் மேலானது எது? அன்புதான். ஆமீன் சொல்லுங்க.
ஆமா.
நாங்க சர்ச்சா மாத்திட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்லண்ணே.
ஏன்னா வசனம் சொல்லுது அன்பு தான் மேலானது.
ஆ ஆ.
நம்மகிட்ட விசுவாசம் கூட இல்லாம போலாம் சில நேரத்துல, புரியுதுங்களா?
ம்.
சில நேரத்துல விசுவாசம் கூட இல்லாம போலாம்.
ஆமா.
அன்பு, தேவனுடைய அன்பு நம்மை தூக்கி எடுக்கும். எனக்கு விசுவாசம் இருந்தா தான் அற்புதம் நடக்கும்னா நடக்கும். விசுவாசம் இல்லைன்னா அற்புதம் நடக்குமா? விசுவாசம் இல்லை தம்பி, அற்புதம் நடக்குமா? இல்ல, நடக்காது. கேட்டீங்களா? நடக்கும். விசுவாசம் இல்லாத பொழுது அற்புதங்கள் பைபிள் நடந்திருக்க, புரியுதுங்களா? பவுல் வந்து படகுல போறாரு, படகே உடைஞ்சு போய் சூறாவளியில மாட்டி படகு உடைஞ்சு போச்சு. அவருக்கு பிழைப்போம் என்ற நம்பிக்கை அறவே இல்லை. அவ்வளவுதான், கதை முடிஞ்சுது, என் ஜீவனே முடிஞ்சுது அப்படின்னு வாய் திறந்து அறிக்கை பண்றாரு. தேவதூதன் இறங்கி அவர்களை காப்பாற்றுறான். பவுல மாத்திரம் இல்ல, பவுலோடு இருந்தவர்களையும் காப்பாற்றுறான். புரியுதா சொல்றது? விசுவாசம் இல்லாத பொழுதும் தேவனுடைய அன்பு நம்மை தாங்குகிறது. அதான் வேத வசனம் அன்பை வெளிப்படுத்துகிறது.
இப்போ ஒன் சைடு மட்டும் நான் தேவன்கிட்ட அன்பு பெற்றுக் கொண்டேன், ஆனா நான் உங்களை நேசிக்கல, சரியாது?
இல்ல தப்பு.
தவறுங்க.
அவர் நமக்காக ஜீவனே கொடுத்துட்டாருல.
தம்பி இவ்வளவு தெளிவா சொல்றான் பாருங்க. நான் அவர்கிட்ட என்னோட தேவனுடைய அன்பு எனக்கு அற்புதங்களை செய்யுது, என்னை தூக்கி எடுக்குது, என்னை வந்து வேற லெவலுக்கு கொண்டு போகுது. அந்த அன்பு பிறகு ஆமென். நம்மை நேசிப்பது போல பிறனையும் நேசிக்கணும், தேவனையும் நேசிக்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? முப்புரிநூல் அராது. புரியுதுங்களா? தேவனை நேசிக்கணும், என்ன நேசிக்கணும், பிறனையும் நேசிக்கணும். இந்த சத்தியத்தை மனசுல வைங்க, இது உங்க வாழ்க்கைக்கு பயன்படும். புரியுதுங்களா? அன்பு காட்ட வேண்டுங்கிறது உங்க மனசு ஆழத்துல எழுது. ஒரு அன்பு காட்ட வேண்டும், சத்துருக்களையும் சிநேகிக்க வேண்டும். யாரை? சத்துருக்கள், எதிரிகள். உங்களோட எதிரிகளையும் நீங்க சிநேகிக்கிற பைபிள் சொல்லுங்க. செய்வீங்களா? கண்டிப்பா நீங்க செய்வீங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி. ஆஹ் சர்ச்சில் சந்திப்போம் நம்ம.
ஆ ஓகே, கண்டிப்பாண்ணே.
சர்ச்சில் சந்திப்போம். சரிப்பா, ஏதாவது காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா?
இல்ல பரவாயில்ல
சரி சரிப்பா, மீட் பண்ணுவோம், பார்ப்போம். பாய்.
இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும் உங்கள்கிட்ட இருந்து.
கண்டிப்பா கற்றுக்கிறோம். வாங்க, தொடர்ச்சியா வாங்க. ஓகேவா தம்பி? உன் ஃப்ரெண்ட்ஸையும் கொண்டு வாப்பா. அவனோட ஃப்ரெண்டை நீ ரெசியப்பட்ட, உன் ஃப்ரெண்ட்ஸ் எங்க கொண்டு வா. இந்த சத்தியத்துக்குள்ள வரணும், அந்த கிருபைக்குள்ள வந்து அந்த மேன்மையை அவன் ப- பெற்றுக்கொள்ளணும்ப்பா. ஓகேவாப்பா? பார்ப்போம். சந்தோஷமா போயிட்டு வாங்க. ஏதாவது காஃபி தான் குடிக்க மாட்டேங்கிறீங்க.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்.
இந்த உணவே போதுங்கிறீங்களா? சரிப்பா சரிப்பா, சூப்பர் சூப்பர். சரிப்பா, சந்திப்போம். சரி, பார்த்து போறீங்களா? சரி, ஓகே.
பீட்ரு பையன் நேற்று பேஞ்ச ம மழையில் முளைச்ச காளான் இன்னைக்கு என்னன்னா பேய் ஓட்டுறான். நம்மளோட பெரிய ஆளாகிடுறான். வர வர ரொம்ப ரீச் ஆகிட்டு இருக்கான். இவனை காலி பண்ணாதான் சரி வரும். நம்ம ஆளுக்கு போடுவோம்.
ஃபோன் பண்ணிட்டடா.
சர சரக்கு வாங்கி வச்சிருக்க, சைடு சேர்றவங்க அப்பா வாங்கி வைப்பான். போய் சைடு வாங்கிட்டானா சரக்கு வச்சு நிற்கிறேன். யாரும் நிலமை தெரியாது. இவங்க ஒருத்தவங்க ஃபோன் அடிக்கிறேன், சரக்கு அடிக்கிற முடியல.
ஹலோ,
ஆ சொல்லு தலா.
ஒரு ஆளை போடணும்.
யாரை தலை? ஆளை வண்டி அனு போட்டா வண்டி அனுப்பி கொடுத்தல, அதை முடிச்சிருவோம். ஆ சரி அனுப்பு தல. நான் கொள்கிற மூடில் தான் இருக்கு, அனுப்பி விடு தல. சரி தல, சரி தல. வாட்ஸ்அப்பில் போட்டா வருதான், ஒருத்தர் பையனை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வர அனுப்புகிறேன்னு சொன்னோம்.
ஃபோனை க்ளோஸ் பண்ணு.
பார்ப்போம் ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க இல்லையா? ம் அவன் பச்சை மண்ணு மாதிரி இருக்கான், இவனை போட மாட்டான். கூட பசங்களை கூப்பிடலாமா? இவனை போடுறதுக்கு எதுக்குடா பசங்க? ரெண்டு பேரும் போதும்டா. இவனை போய் போடுறதுக்கு பசங்க வேற கூப்பிட்டு இருக்க. வேடா போடா, பச்சை மண்ணு மாதிரியே இருக்கேன், இவனை போய் போடுறதுக்கு பசங்களை கூப்பிடுற, ஏன்டா அசிங்கப்படுத்துற? ஒரு வேலை வந்துட்டு கிளம்புடா, போய் அவனை முடிக்கிற வேலையை பார்ப்போம்.
ஏய், எதுக்குடா அடிக்கிறீங்க? எதுக்குடா என்ன அடிக்கிறீங்க? எதுக்கு அடிக்கிறீங்கடா?
ஏய் விடாதடா, சைஸ் ஆடுறா. விட்றா என்ன விட்றா. ஏய்
ஏய், யாரா நீங்க? எதுக்குடா என்ன அடிக்கிறீங்க?
விட்றா, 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 விட்றா.
ஏய், எதுக்குடா என்ன அடிக்கிறீங்க? ஏய், எதுக்குடா?
உன் ஃப்ரெண்டு டேனி தாண்டா நான் அடிக்க சொன்னா.
ஏய், எதுக்குடா டேனியா?
ஏய் ஏய் டேனி தாண்டா சொன்னா.
ஏய், டேனி சொன்னானா?
விட்றா விட்றா. ஆமா டேனி தான் சொன்னா, டேனி தாண்டா சொன்னா உன்னை அடிக்க சொன்னா.
என்னடா சொல்ற? ஏய், உண்மையை சொல்றா, உண்மையை சொல்லு.
உண்மையா தாண்டா டேனி தாண்டா அடிக்க சொன்னா. டேனி
டேனியா? ஏய்,
விட்றா.
அவன் ஏன்டா நடிக்க சொன்னான்? டேனியா? டேனி, நீ ஏன்டா என்ன அடிக்கணும்னு நினைக்கிற?
தம்பி பிரைஸ்லாட் தம்பி, என்னப்பா சர்ச்சி சைடே வரல, என்ன ஆச்சு? ஞானஸ்நான இடத்துல இருந்து என்னதான் ஆச்சு?
இல்லைண்ணா, பசங்க வந்தானுவோ என்ன ரீசன்னே தெரில, என்ன துரத்தி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ
எதுக்குடா அடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் ஒன்றும் சொல்லலை.
ஆ ஆ
ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சுதான் என்னால் வலி தாங்க முடியாம நான் பதிலுக்கு அவங்கள திருப்பி அடிக்க ஆரம்பிச்சேன்.
நீங்க அடிச்சிட்டீங்களா?
ஆமாண்ணே, நீங்கள் வேற போன வாரம் வந்து அன்பை பற்றி எடுத்திருந்தீங்க.
ஆ ஆமா,
அதை மீறி நான் வந்து அவங்கள வந்து அடித்தது வந்து எனக்கு மனசு ஒரு கில்ட்டி ஃபீல் ஆகுதுண்ணே.
மனசு ஒரு கில்ட்டி கான்சியஸ் வருதுங்களா?
ஆ, அதனால தான் உங்களை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
ஐயோ கடவுள்.
சர்ச்சுக்கு வந்தால் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். அண்ணன் இப்படி சொன்னாங்களே, அன்பை பற்றி எடுத்தாங்களே, ஸோ அதை மீறி இந்த மாதிரி பசங்களோட போய் பழைய மாதிரி பழைய சிந்தனையில போய் நம்ம சண்டை போட்டுட்டோமே, அந்த பழைய கான்சியஸ் எனக்கு வருதுண்ணே.
ஆ ஆ ஆ ஆ. தம்பி, நீங்க வந்து சத்தியத்தின் ஒரு பக்கம் தான் நீங்க கேட்டிருக்கிறீங்க, மறுபக்கத்தை நீங்க கேட்கல. போயிட்டு பேசுவோமா? வாங்க. வரமாட்டீங்க, அதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா நீங்க வந்து சத்தியத்தை கேட்டிருக்கிறீங்க, ஆனா ஒரு பக்கம் தான் கேட்டிருக்கிறீங்க.
ஆ
புரியுதா உங்களுக்கு? கிட்ட வாங்க, ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு கில்ட்டி கான்சியஸ் வரக்கூடாது.
ஆ
இப்ப கில்ட்டி கான்சியஸ்லாம் என்கிட்ட என் பக்கத்துல நீங்க வரல.
ஆமாண்ணே, அதான் கில்ட்டி கான்சியஸ்னால தான் உங்களை நான் எப்படி ஃபேஸ் பண்ணேன்னு எனக்கு தெரியாம போச்சு.
ஆ ஆ ஆ என் பக்கமே நீங்க வராத காரணம் அதுதானே?
ஆ ஆமாண்ணே,
சரி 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 சரி. ஆனா வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? எபிரேயர் நான்காவது அதிகாரம், எபிரேயர் நான்காவது அதிகாரம் பதினைந்து பதினாறு. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். நம்முடைய பிரதான ஆசாரியராக இயேசு கிறிஸ்து எப்படி இருக்காரா? பலவீனங்களை குறித்து நம்முடைய நம்ம பலவீன பலவீனர்கள் தான், நம்ம பலவான்கள் கிடையாது. நம்ம பலவீனம் தான் கடவுள் நம்மளை அழைச்சிருக்கார், பலவீனர்கள் தான். இப்ப பலவீனங்கள் இருந்தனாலதான் நம்ம என்ன பண்ணிட்டீங்க, அடிச்சிட்டீங்க.
அவனை போய் அடி.
புரியுதுங்களா?
ஆ
ஆனா அந்த பலவீனம் இருந்தா வசனம் சொல்லுது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத. இப்படி பலவீனனா ஒருத்தன் இருக்கிறான்னா உடனே தூக்கிய பலவீனன் அப்படின்னு தள்ளுகிற ஒரு தேவன் அல்லையா நம்ம தேவன், தள்ளி விடுகிற தேவன் அல்லவா? வசனம் சொல்லுது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரி நமக்கிறாமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாத இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அவர் நம்மை போல சோதிக்கப்பட்டார், நம்மை போல சோதிக்கப்பட்டும் அவர் பாவம் செய்யல. அதனால அவர் மனித உருவில் இருந்தப்ப எல்லா பலவீனங்கள் எல்லாம் அவரை வந்து டெம்டேஷன் எல்லாம் வந்துச்சு, எல்லாத்தையும் அவர் மேற்கொண்டார். அதனால பலவீனம்னா ஒருத்தர் இருக்கும் பொழுது அவர் தள்ளி விடுகிறவர் அல்லவே அல்ல. நான் பலவானா ஆயிட்டு தான் இயேசுட்ட வருவேன் அப்படின்னா முடியாது. வசனம் சொல்லுது, பலவீனனா இருக்கும் போது அவர்கிட்ட வரலான்னு சொல்லுது. அடுத்து உங்களுக்கு கில்ட்டி கான்சியஸ் வருதுன்னு சொல்றீங்க. கில்ட்டி கான்சியஸ்னால உங்க பக்கத்திலே வரல, நான் சர்ச்சுக்கு வரலன்னு சொல்றீங்க. வசனம் என்ன சொல்லுது பாருங்க, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய்.
நான் என்கிட்ட பலவீனம் இருக்கு, அவர்கிட்ட எப்படி வரலாமா? எப்படி தைரியம் வருது உங்களுக்கு? கிருபையினாலே வருது. வசனம் சொல்றீங்க. அதனால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். தைரியமா வரலாம். தைரியமா வந்தா நம்முடைய பாவங்களை அவரை மன்னித்து எந்த இடத்துல இருந்து விழுந்தோமோ அந்த இடத்துல மீண்டும் நம்மளை உயர்த்தி வைக்கிறவரா அவர் இருக்கிறார். நம் தகப்பனா அவர் இருக்கிறார். நீங்க தேவனா அவர் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அவர் தேவனா மாத்திரமல்ல, நம்முடைய தகப்பனாய் இருக்கிறார். புரியுதுங்களா? உங்களுக்கு புரியுதுங்களா இல்லையா?
புரியுதுண்ணே.
ஃபைட் போட்டிருக்கிறீங்க, ஆனா வந்து நீங்க உங்க பலவீனங்களை வந்து அவர் பார்க்கிற தேவன் அல்ல. உங்களை பலவானா கண்டிப்பா மாற்றுவார். ஆனா நான் பலவீனனா மா நான் பலவானா மாறிட்டு தான் அவர்கிட்ட வருவேனா முடியாது. நீங்க வந்தாதான் பலவானா என்ன பண்ணலாம், மாறலாம். இப்போ பாவம் செஞ்சிட்டோம், அதனால அவர்கிட்ட போகக்கூடாதுன்னு, நான் அவர்கிட்ட வரவே எனக்கு வெக்கமா இருக்கு, பயமா இருக்கு அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் பாவம் செய்வீங்க. புரியுதுங்களா? மீண்டும் மீண்டும் ஒரு பெரிய ரவுடி ஆயிடுவீங்க.
ஆ புரியுதுண்ணே.
உங்களுக்கு புரியுதுங்களா இல்லையா?
ஆ
ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். புரியுதுங்களா? இந்த இந்த வசனம் புரியுதுங்களா?
ஆ புரியுதுண்ணே.
சரி தம்பி, ஓகே, மீட் பண்ணுவோம்.
ஆ
உங்க ஃப்ரெண்டோட நல்லா தொடர்பு வச்சுங்க. உங்க ஃப்ரெண்டு பேர் என்ன?
ஆ ஸ்டீஃபன்.
ஸ்டீஃபன். ஓகே, ஸ்டீஃபனோட நல்லா கான்டாக்ட் வச்சுங்க, நல்லா பேசுங்க அவர்கிட்ட.
ஆ டே- டேனி தானே என்னை அடிக்க சொல்லியே அனுப்பியிருக்கான்.
என்ன டேனிங்களா?
ஆமாண்ணே, அதுதானே இப்போ எனக்கு வந்து ஒரு கில்ட்டியாக வேறு ஃபீல் ஆகுது.
சரி சரி. டேனி வந்து அவ்வளவா ஒரு நம்மள்ட்ட ஒரு கான்டாக்ட் வச்சுக்கிறது இல்லை, சர்ச்சுக்கு வரதோட இருக்கிறான்.
அதான். ஆ
சரி, பார்த்து பேசுவோம், அவன்கிட்ட பேசுவோம். ஓகே தம்பி, மீட் பண்ணுவோம்.
ஆ சரி. ஆ சரி. ஆ ஓகே, பார்ப்போம்.
ஓகேப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி.
டேனி, டேனி, எப்பா டேனி,
அண்ணா வாங்கண்ணே, பேசலாண்ணே. என்ன இந்த பக்கம் நல்லா இருக்கு?
பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கண்ணே.
சரி.
பார்த்தீங்களா நம்ம சர்ச்சை பார்த்தீங்களா?
ஆமா,
நம்ம நான் தான் காரணம். புது ஆத்மாலாம் கொண்டு வந்திருக்கோம்ல.
நீதான் காரணமா?
சர்ச்சு விளையுது எப்படி வளருது பாருங்க.
ஆமா,
இப்போ புதுசாக கூட வந்தான்ல பீட்ரு, புதுசாக நானசானம் எடுத்தான்ல, அவனோட நான் தான் கொண்டு வந்தான்.
ஆ ஆமா, பீட்ரு, ஆமா, நீ கொண்டு வந்தியா?
ஆமாண்ணா, சர்ச்சுக்காக எவ்வளோ பாடுபடுறேன் என்னன்னு உங்களுக்கு புரிய மாட்டுது.
சரி சரி. ஆ, என்னப்பா சொல்ற?
புது புது ஆத்மாவை கொண்டு வந்து நம்ம சர்ச்சையை நிரப்புறோம்.
ஆ, ஏன் நீ தான் கொண்டு வந்தியா பீட்ரா?
ஆ ஆமாண்ணா, ஸ்டீஃபன் இருக்கான்ல, அவன் பீட்டரோட சேர்ந்து குடிச்சிட்டு கிடந்தான்.
ஆமா. ஓ ஓ சரி.
நான் தான் வசனத்தை சொல்லி அவனை இப்போ தான் ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வந்து இப்போ நல்ல மனுஷனாக மாறிக்கான் இப்போ.
ஆ ஆ, நீ ரட்சிப்பு நடத்தினியா?
ஆமாண்ணா,
ஓ ஓ ம்,
இப்போ பார்த்தீங்களா நல்லா இப்போ இடையில இப்போ பேய் வெட்டியிருக்கான்.
ஆமா,
ஆ நல்லா இப்போ ஆள் கொஞ்சம் மாறியிருக்கான்.
மாறி இருக்கிறான்.
ஆ இன்னும் பழைய ஆத்து இன்னும் நிறைய ஆத்துமாலாம் இருக்கு, நான் கொண்டு வரேன் சர்ச்சுக்கு.
கொண்டு வா, கொண்டு வாப்பா, கொண்டு வாப்பா.
சரிண்ணா.
ஆனா ஒன்று சொல்லிக்கிறேன், எல்லாத்தையும் பீட்டர்ன்ட்டு சொல்லிட்டான்.
என்னண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க?
எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
உண்மையாவா?
நீ செஞ்சது எல்லாத்தையும் அவன் வந்து என்கிட்ட சொல்லிட்டான்.
ஆ என்ன சொல்கிறீங்க?
ஆமாப்பா, நீ என்னென்ன செஞ்ச எல்லாத்தையுமே சொல்லிட்டான்.
ஆ ஆ
நீ ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் தம்பி, தன்னைத்தான் நிதானித்தறிந்தால் நியாய தீர்க்கப்படும்னு வசனம் சொல்லுது. நீ உன்னை நிதானிச்சு பாரு, நீ யாரு, நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத நீ நிதானிச்சு பாரு. நீ தனியா உட்காந்து யோசிப்பா, கண்டிப்பா உனக்கு நீ செய்யறது சரியா தவறான்னு தெரியும். ஓகேவா? நீ யோசிச்சுட்டு நீ போய் அவனை மீட் பண்ணு, பீட்டரை மீட் பண்ணு.
சரிண்ணா,
அவன் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கிறான், ரொம்ப ஒரு மன கஷ்டத்துல இருக்கிறான். நீ நிதானிச்சு பாரு. நான் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டான், பீட்டர் சொல்லிட்டான், ஸ்டீஃபன் சொல்லிட்டான். சரி ஓகே, நான் வரட்டா?
வாங்கண்ணா.
Okay bye.
ஏய்
ஏய் இவன் ஏன்டா நம்மளை நிற்க சொல்கிறான்?
சரியா,
ஏன்டா ஏன்டா அவனை பார்த்து நீ பதற? நான் தான் பதறேன்.
சரி சரி, ஒண்ணும் இல்லை, பயப்படல விடு. சரி, அவன் எது பேசினாலும் ஒன்றும் கண்டுக்காத, சரியா?
சரி சரி நீ பேச வந்துட்ட.
சரி சரி, என்ன விஷயம்?
ஏய், உங்களை பார்க்கலாம் தான் வந்தான். என் மேலே என்னடா உனக்கு கோவமாடா?
சரி அப்படிலாம் இல்லைடா, நான் ஏன் உன் மேலே கோவப்படணும்?
என்னடா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. உன்னை வேற ஆள் வச்சு வேற அடிச்சிட்டேன். என்னன்னா அந்த விசுவாசி இருக்காங்களே, அவங்க வந்து நீ புதுசாக வந்த பையன் வந்து பேய் ஓட்டுறான், இந்த டேனி ஓட்ட மாட்டுறான் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப கேவலமாக பேசினாங்கடா. அது ஒரு மனசு ரொம்ப எனக்கு நொந்து போயிட்டுறா. அது இல்லாமல் ஒரு நாள் பேய் ஓட்ட போய் பேய்கிட்ட அடி வாங்கிட்டு வரேன், நீ வர வழியில சிரிக்கிற, அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப மனசு எனக்கு கஷ்டமாக போயிட்டு. அதனால தான் உன்னை ஆள் வச்சு அடிக்கிற மாதிரி போயிட்டு.
பரவாயில்லடா, நானே உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் தான்டா இருந்தேன். நீ வந்து பேய் ஓட்டிட்டு அடி வாங்கிட்டு வரும்போது நான் சிரிக்கக்கூடாது, நான் வந்து எல்லாம் தெரிஞ்சு நானும் உன்னை பார்த்து சிரிச்சிட்டேன். நீயே என்னை வந்து மன்னி மன்னிக்கணும்.
இருந்தாலும் நான் சபையில் இருந்துட்டு உன்னை ஆள் வச்சு அடிச்சு தப்புடா. இருந்தாலும் மன்னிச்சு என்னை மன்னிச்சிருவியாடா?
ஏய் என்னடா இப்படி சொல்லிட்ட? நீ என் ஃப்ரெண்ட்ரா, நான் உன்னை மன்னிக்காம எப்படிடா இருப்பேன்? நம்ம எதுவுமே புது சிருஷ்டியாக இருப்போம்டா.
எந்த நண்பனே, அட எந்த நண்பனே, நான் சொல்லுவது உண்மை, அதை நம்பு நண்பனே. எந்த நண்பனே, அட எந்த நண்பனே, நான் சொல்லுவது உண்மை, அதை நம்பு நண்பனே.
Praise Lord friends, நல்லா இருக்கீங்களா? இந்த வெப் சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். புது சிருஷ்டி எங்களுடைய ஒரு புது முயற்சி. இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ணியிருக்கீங்க. தொடர்ச்சியாக நாங்கள் வெப் சீரிஸ் எடுக்க போகிறோம், ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போகிறோம்.
எங்கள் ஷார்ட் ஃபிலிமுக்கு லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.
மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பாய்.